சிற்றிதழ்கள் வெளியாகும் படைப்புகளை பொறுத்தவரையில் அவை அரசியல் ரீதியில் வைத்து பார்க்கப்பட வேண்டியவை. படைப்புகளில் அரசியலுக்கு முதன்மை கொடுக்கும் போக்கு 80களிலிருந்து தொடர்கிறது. சிற்றிதழ் குழுக்களின் தெரிவு சிறுகதையாகவோ கவிதையாகவோ கட்டுரையாகவோ ஓவியமாகவோ இருந்தாலும் அது அரசியல் ரீதியில் முதன்மை பெற வேண்டும் என்பதை அவருடைய நோக்கமாகும். அரசியல் விமர்சனம் அதிகமும் உயிர்ப்பு, தூண்டில், சமர் ஆகியவற்றில் முன்வைக்கப்பட்டன. அவற்றில் இலங்கை அரச படைகள் மீதானதும் அரச ஆட்சியாளர்கள் மீதானதும் ஒரு புறம் என்றால் மறுபுறம் ஈழத்தமிழ் போராளிகள் மீதானதாக இருந்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட Tamil போராளிகள் தமக்குள்ளே முரண்பட்டு கொண்டமையும் மோத தொடங்கியமையும் இயக்கங்கள் மீதான அதிருப்திக்கு காரணமாக அமையலாயின. இவற்றுக்கு அப்பால் 90களில் இந்திய படைகள் மீதான விமர்சனமும் முன்வைக்கப்பட்டது. மேலும் ஒரு பகுதியாக மூன்றாம் உலக நாடுகள் மீது அடக்குமுறையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தும் வல்லரசுகள் நோக்கிய விமர்சனம் முன்வைக்கப்பட்டன. ரைட், முடிஞ்சு. ரைட். இவ்வாறாக யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டமையும் சக குழுக்கள் மீது அடக்குமுறை வெளிப்படுத்தியமை என்பவற்றுக்காக கடந்த கால் நூற்றாண்டாக ஈழத்தில் முதன்மை பெற்றிருந்த விடுதலை அமைப்பே அதிகம் புலம்பெயர்ந்தவர்களால் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அடுத்து பெண்ணிய எழுத்துக்கள். பெண்ணிய எழுத்துக்கள்ல அதிகம் வந்து வன்முறைகளை எதிர்ப்பது பற்றி அங்கே பேசப்படுகிறது. மற்ற புதிய கதை வடிவங்கள் பற்றி இங்கே பேசப்படுகின்றன. மாற்று கருத்துள்ளவர்களும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில புதிய கதை வடிவங்கள் இங்கே பரிசீலிக்கப்படுகின்றன. இதே போல ஆக்க இலக்கியத்தில் கவிதை சிறுகதைகளில் வித்தியாசம் முன்வைக்கிறதோடு அது சார்ந்த மீறல்களை இந்த சிற்றிதழ்கள் நடத்து, அதாவது வெளியே கொண்டு வரதுக்கு இடம் கொடுத்துள்ளன. இறுதியாக இந்த புகலிடத்திலிருந்து அறியப்படுகின்ற சோபா சக்தி, கண்ணன், கலாமோகன், அரவிந்த் அப்பாதுரை ஆகியோற்றை அந்த கதைகள் எல்லாம் அந்த புகலிட சிற்றிதழ்கள் வந்தபோது மிக காரசாரமான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. இறுதியாக முடிவுரை, புலம்பெயர் இலக்கியம் அனைத்து மட்டத்துக்கு முன்னெடுத்து செல்லப்படுவதற்கு சிற்றிதழ்கள் அளப்பரிய பணியினை ஆற்றியுள்ளன. இன்று புலம்பெயர் இலக்கியம் என்ற அடையாளத்தை தாங்கி வந்துள்ள பல தொகுப்புகள் சிற்றிதழ்களுடைய ஆரம்பத்தில் வெளிவந்துள்ளன. தொடர்ச்சியாக அந்த இதழ்கள் வெளிவந்த புனைவு சாரா எழுத்துக்கள் தொகுப்பு வடிவமாக்கப்படும் போது புலம்பெயர் சிற்றிதழ்களின் அரசியலை மேலும் நுண்மையாக நோக்குவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இந்த வகையில் புகலிட இலக்கிய பரப்பில் தட்டி கழிக்க முடியாத ஆய்வுக்குரிய ஒரு மூலாதாரமாக புலம்பெயர் சிற்றிதழ்கள் அமைந்துள்ளன என்றார்.
தற்போது வந்து கொண்டிருக்கிற அந்த ஈழத்தில் வந்து கொண்டிருக்கிற சிற்றிதழ்களுக்கும் அடக்குமுறைகள் இருக்கிறதா? சிற்றிதழ்களுக்கும் அடக்குமுறைகள் இருக்கிறதா? ஆ, ஆமா.
நான் இங்க வந்து புலம்பெயர் சிற்றிதழை பற்றி தான் இங்க கதைச்சிருக்கிறோம். ஈழத்திலே வர்ற சிற்றிதழ்களுக்கு தொடர்ந்து இருக்கு. அந்த சில முக்கிய அந்த சென்சர் சொல்லப்பட, அதாவது தணிக்கை வந்து தொடர்ந்து இருக்கு. அது இருக்கு.
இதுல இணையதளங்களும் உண்டா?
இணையதளங்களா?
இணையதளத்தில் வரக்கூடிய சிற்றிதழ்கள் உண்டா?
ஓ, வெரி குட், நல்ல ஒரு கேள்வி. என்னன்னா அது தனியாக நாங்கள் பார்க்க முடியும். அதாவது இன்றைக்கு இந்த கட்டுரையின் அடுத்த கட்டம் வந்து நாங்கள் இணையதள சஞ்சிகளை பற்றி தான் நாங்கள் கதைக்க வேண்டியிருக்கு. அது ஒரு தனி பிரிவாக வேறு, இணைய மாநாட்டிக்க கூட அது வரலாம். Right, okay.
பிளாக்ஸ்பாட் மற்றும் .com எல்லாம் நிரம்ப இருக்கு. அடுத்த கட்டம் அதுதான். உலகத்தில் இருக்கின்ற தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ அந்த இடத்திலே இருந்தெல்லாம் சிற்றிதழ்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இன்றைய கூட இப்ப கூட உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு சிற்றிதழ் சொல்லவே முடியும். ஜெர்மன்லேருந்து வருது, கனடாவிலேருந்து, ஆஸ்திரேலியாலேருந்து வருது, மற்றது பிரான்ஸ்ல இருந்து, சுவிஸ்ல இருந்து, அப்படியெல்லாம் நிரம்ப இருக்கு. அது சம்பந்தமா நீங்கள் என்னுடைய வெப்சைட்டை தாட்டி பார்த்தா அதுக்கு ஒரு 150 சிற்றிதழ் சம்பந்தமான ஒரு தகவலை கொடுத்துருக்கிறேன் நான். vallaiveliblogspot.com இருக்கு. நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ள vallaiveliblogspot.com அதுக்குள்ள இந்த சிற்றிதழ் பற்றி ஏற்கனவே இதற்கு ஒரு முன்னோடியான ஒரு கட்டுரை ஒன்று இருக்குது. வல்லை வெளி VALLAI VELIE VALLAIVELIE.blogspot.com blogspot.com BLOA அடுத்த B BLOGSPOT.com.
சிற்றிதழ்கள் ஷேச்சில்ஸ் என்ற சிறிய நாட்டு, அங்கிருந்து கூட சிற்றிதழ்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. அமெரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா, அதுபோல எல்லா நாடுகளும் தமிழர்கள் உள்ள அத்தனை நாடுகளும் சிற்றிதழ்கள் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றன. அது பெரும்பாலும் அவருடைய வாழ்நிலை, பொருளாதாரம், சமூகம், பிற மொழியினுடைய இலக்கியங்கள் எல்லாமே அந்த இதழ்கள் வெளியிடப்படுகின்றன. அடுத்து வினாக்களை இருப்பின் கேட்க.
சிற்றிதழ்களுடைய அரசியல் பற்றி இங்கே குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த சிற்றிதழ்களுக்குரிய அரசியல் சிற்றிதழ்களுக்கு மட்டும் சொந்தமானதா அல்லது ஊடகங்கள் எல்லாவற்றிற்கும் இது பொதுவானதா? என்னை பொறுத்தவரையிலே ஊடகங்கள் எல்லாம் இந்த அரசியல் களத்திற்குள்ளே சிக்கியிருக்கின்றன. ஆகவே இதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
நல்ல ஒரு கேள்வி. எந்த ஒரு இலக்கிய படைப்பா இருந்தாலும் அதற்கென்று ஒரு தளம் இருக்கு. நாங்கள் சொல்ற அரசியல் தளம், அதுக்கு ஒரு தத்துவ தளம் ஒன்று இருக்குது. அந்த தளத்திலேருந்து தான் எல்லாமே வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு இலக்கியம், அதாவது முற்போக்கு இலக்கியம் படைப்பதற்கும் அல்லது வேறு வேறு விதமான ஒரு மார்க்சிச இலக்கியம் என்று சொல்ற எல்லாவற்றுக்குமே ஒரு அரசியல் தளம் இருப்பது போல சிற்றிதழ்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு தளம். காலைச்சுடண்டா காலைச்சுவட்டுக்கு ஒரு தளம் இருக்குது. அங்கால அமிர்தாண்டா அமிர்தாக்கு இன்னொரு தளம் இருக்குது. புது எழுத்தண்டா புது எழுத்து இன்னொரு மாதிரி, அங்கால ஆனந்த விகடன் ஆனந்த விகடன், எல்லாமே தனித்தனியானவை. அவற்றுக்கண்டு அரசியல் ரீதியான ஒரு தளம், இலக்கிய ரீதியான ஒரு தளம், தனக்கென்று தான் எங்கே தனக்குரிய வாசகர்கள் யார் என்பதை சரியாக இனங்கண்ட ஒரு நிலைமை இருக்கு. ஆகவே அது எல்லாவற்றுக்குமே பொருந்தும்.
சிற்றிதழ்கள் என்ற இந்த அமர்வில் 4 கட்டுரைகள் வந்தன. முதலாவதாக கு. கலைவாணன் அவர்கள் சங்க இலக்கிய பரவல் வெளிக்கு சித்தாந்த தீபிகையின் நிலைப்பாடு என்ற பொருண்மையிலே கட்டுரை அளித்தார். அடுத்ததாக திரு மா. கௌதமன் அவர்கள் சிற்றிதழ்கள் என்னும் தலைப்பில் அமெரிக்க சிற்றிதழ்கள், இங்கிலாந்தில் வெளிவந்த சிற்றிதழ்கள், Tamil சிற்றிதழ்கள் இவை தொடர்பான தகவல்களை உங்களுக்கு வழங்கினார்.
குன்றம் மு. ராமரத்னம் அவர்கள் சிற்றிதழ்களும் அவற்றின் பயன்பாடும் என்ற பொன்மையிலே நல்ல ஆழ்ந்த கருத்துக்களோடு அரசு செய்ய வேண்டிய உதவிகள் தொடர்பாகவும் எடுத்துரைத்தார்கள். அடுத்ததாக திரு எஸ். குணேஸ்வரன் அவர்கள் புலம்பெயர் சிற்றிதழ்கள் அரசியல் என்ற தலைப்பிலே புலம்பெயர்ந்த தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்து வருகிறார்களோ அங்கெல்லாம் கண்டிப்பாக சிற்றிதழ்கள் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவை அதிலே அரசியல் தொடர்பான தகவல்கள் என்னென்ன என்பதை விளக்கி கூறினார்கள். பங்கேற்பாளர்களும் சிறந்த முறையிலே கேள்விகளை வினாக்களை தொடுத்து எங்களுக்கு உதவி புரிந்தார்கள். இந்த அமர்வு சிறப்பாகவும் அமைதியாகவும் நடைபெற ஒத்துழைத்த பார்வையாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.